மற்றவங்க எது கெட்டது பண்ணாலும் நம்ம அதை கண்டுக்கக்கூடாது, நம்ம வந்து நல்லதே செய்யணும்னு வந்து சொல்கிறீங்க. இப்போ வந்து சில பேர் வந்து நம்மளை அடிக்க வர்றாங்க, இல்லை ஒரு திருடன் வந்து நம்மளை அட்டாக் பண்ண வர்றான். அந்த சமயத்தில் நம்ம எப்படி இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
இல்லை, இப்போது உங்களுக்கு வந்து மனநிலை எப்படி வச்சுக்கிடணுங்கிறது தான். செயல்களவில் சில நேரங்களில் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட வேண்டிய வரும். இப்போ உதாரணமாக நீங்கள் உங்கள் வீட்டில் கண்ணாடி ஜன்னல் இருக்குது, நீங்கள் மாடியில் இருக்கிறீங்க. தெருவில் சின்ன பிள்ளைகள் வந்து கிரிக்கெட் மாதிரி விளையாடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அடிக்கடி அது சில நேரங்களில் பந்துகள்லாம் உங்கள் கண்ணாடி ஜன்னலுக்கு வரும். அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒரு பந்து வந்து உங்கள் கண்ணாடி ஜன்னலை உடச்சிருது. நீங்கள் கோபமாக வெளியே வாரீங்க. இன்றைக்கி அந்த உடைச்ச பையனுடைய பெற்றோர்கிட்ட அபராதம் வாங்கிட வேண்டியதுதான் நீட்டு முடிவோட வெளியே வாரீங்க. அங்கே பார்த்தோன்னா பையங்க விளையாடிட்டு தான் இருக்கிறாங்க. பார்த்தா யாருன்னு சொன்னால் அந்த உடைச்சது உங்கள் பையன் தானே தருது. உங்கள் பையனே தெரிஞ்சதுக்காக நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணாமல் இருப்பீங்களா? கண்ட்ரோல் பண்ண தான் செய்வீங்க. ஆனால் உங்கள் பையனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அடுத்த வீட்டுக்கு பையனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆமாம்
அடுத்த வீட்டு பையனாக இருந்தான்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷமாக சண்டை போடுவீங்க.
ஆமாம்.
இது உங்கள் பையனாக இருந்தான்னு சொன்னால் வேறு என்ன செய்ய முடியும்? அதுக்காக அவனை என்கரேஜ் பண்ண போகிறது இல்லை, அவனை சரின்னு சொல்லி டிஸ்கரேஜ் தான் பண்ணுவீங்க. அவனையும் கண்ட்ரோல் பண்ண தான் செய்யணும். இப்போ என்னென்னு சொன்னால் அந்த அணுகுமுறை என்னென்னு சொன்னால் உங்கள் பையங்கும்போது உங்கள் அணுகுமுறை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக போயிடுது. அதர் வேறு பையனாக இருந்தால் எனிமிக்கலாக போயிடுது. அப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக டீல் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்லியாக டீல் பண்ணி நீங்கள் பிரச்சனையை கூட நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். நீங்கள் கூட சண்டை போடுங்க, ஃப்ரெண்ட்லியாக சண்டை போடுங்க.